Like a Boss திரைப்படத்தில் பணம் வந்துட்டால் யாரும் நண்பர்களாக இருக்க மாட்டாங்க, பணம் எல்லாத்தையும் மாற்றிடும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி MT YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல்லையும் ஒரு அடி அடிச்சிருங்க. Like a Boss படத்தில் வர்ற பணம் வந்துட்டால் யாரும் நண்பர்களாக இருக்க மாட்டாங்க, பணம் எல்லாத்தையும் மாற்றிட்டுங்கிற லைன் பணம் நட்பை எப்படி மாற்றுங்கிறத பற்றி பேசியிருக்கு. நட்பு பொதுவாக நம்பிக்கை, வேடிக்கை மற்றும் ஒன்றாக நேரத்தை செலவிடுதல் ஆகியவற்றால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பணம் உறவின் ஒரு பகுதியாக மாறும்போது விஷயங்கள் வித்தியாசமாக உணர ஆரம்பிக்கும். மக்கள் ஒருவருக்கொருவர் நடந்து கொள்ளும் விதம் மாறும். மேலும் இது நண்பர்களிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பணம் ஃப்ரெண்ட்ஷிப்பை சேஞ்ச் பண்ணும். ஏன்னா இது விஷயங்களை சீரற்றதாக ஆக்குது. நண்பர்கள் பொதுவாக ஒருவருக்கொருவர் விரும்புவாங்க. ஏன்னா அவங்க ஒன்றாக விளையாடுவது, ஒரே பொழுதுபோக்குகளை அனுபவிப்பது அல்லது ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வது போன்ற ஒரே மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதால. ஆனால் ஒரு நண்பர்களிடம் பணம் அதிகம் இருக்கும்போது அல்லது பணம் முடிவெடுப்பதில் ஈடுபட்டா அது பொறாமை அல்லது உணர்வுகளை புண்படுத்தும். எடுத்துக்காட்டாக ஒரு நண்பர் ஒரு தொழிலை தொடங்கினா அல்லது மற்றவரை விட அதிக பணம் சம்பாதிச்சா அவர் அதிக சக்தி வாய்ந்தவராக உணரலாம். இது வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் இது நட்பை இன்னும் பலவீனப்படுத்தும். இறுதியாக பணம் வாழ்க்கையில பயனுள்ளதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கும்போது அது நட்பில் சிக்கல்களை ஏற்படுத்தும். மக்கள் ஒருவருக்கொருவர் நடத்தும் விதத்தை பணம் மாற்றும். நட்பை வலுவாக வச்சிருப்பது கடினமாகிவிடும். அதனால உண்மையான நட்பு என்பது பணத்தை பத்தினது இல்லை, ஒருவருக்கொருவர் அக்கறையுடன் இருக்க வேண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறது அவசியம். இதே மாதிரி நிறைய காணொலிகளை பார்க்க MT YouTube சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.